Om Sairam, Jai Sairam. Sai பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இன்று இரவிலாவது இதை முழுமையாக கேள். நாளையே உன்னுடைய வீட்டில் பேரதிசயம் ஒன்று நிகழ்ந்து உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகின்றது. உனக்கு எவ்வளவு பெரிய கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் நம்பிக்கையை மட்டும் ஒரு நாளும் இழந்து விடாதே. உன் கஷ்டத்தையும் வேதனையையும் சாயப்பா முன் அமர்ந்து ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு மனதார ஓம் சாய்ராம் என்று சொல்லி வழிபாடு செய். உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளும் வழிகாட்டி கஷ்டங்களையும் தீர்த்து அப்பன் சாய் உனக்கு துணையாக இருப்பேன். என்மேல் நம்பிக்கை வைத்து என்னோடு வா. ஒளிமயமான எதிர்காலத்தை உனக்கு நான் காண்பிக்கின்றேன். புதிய நம்பிக்கை ஒளி தோன்றும். எங்கு இருந்தாலும் எதிர்மறையான பதில்கள் வரும் என்று நினைத்தாயோ அங்கு இருந்து எல்லாம் நேர்மறையான ஆதரவுகள் வந்து உன்னை ஆச்சரியப்படுத்தும். இனி நீ தொட்டது துலங்கும். உன்னுடைய மனதில் புது தெம்பும் உற்சாகமும் வரும். உன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கை உணர்வு எழும். சில வாரங்களாக இருந்த குழப்பங்களுக்கு ஒவ்வொன்றாக விடை கிடைக்கும். நல்லதே நடக்கும். நான் உன்னுடன் இருப்பதை நீ உணர்வாய். உன்னுடைய வாழ்க்கை மாறுவதை நீயே கவனிப்பாய். நீ என் மீது கொண்ட பக்திக்கு பரிசு வாழ்நாள் முழுவதும் உனக்கு தகப்பனாக இருந்து உனக்கு வழி துணையாக நல் வழிகாட்டியாக எப்பொழுதும் உன் சாயப்பா நான் இருப்பேன். அனைத்துமாய் உனக்கு நான் இருந்து ஆறுதலும் அளிப்பேன். எல்லாம் நன்மைக்கே. கூடிய விரைவில் நாளையே ஒரு நல்ல செய்தியையும் பேர் அதிசயத்தையும் நீ காண்பாய். உன்னுடைய வீட்டில் நல்லது ஒவ்வொன்றாக நடக்கப் போகின்றது. என்ன சொன்னாலும் எது சொன்னாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து விட்டு அந்த முடிவை நீ எடுத்துவிடு. எதையுமே நன்கு உணர்ந்து தெரிந்து செயல்படும் போது கிடைக்கும் அனுபவம் தான் நல்ல முடிவுகளை நம்மால் எடுக்க முடியும். நான் எப்போதும் எனது தீவிர பக்தர்களின் நம்பிக்கையை பொய்யாக்கவே மாட்டேன். எனது அருளால் நிச்சயமாக உன்னுடைய வீட்டில் நல்லது நடந்தே தீரும். நீ என் மீது பாதம் நாடி வந்துவிட்டாய். வாடி இருக்கின்ற உன் முகம் கண்டு இந்த நொடி ஓடி வந்திருக்கின்றேன். நீ கேட்ட வரம் கொடுத்து உனக்கு நான் அருள் புரிவேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.